சவா, இனி இந்த ஃப்ளைட்லேயும் போயிடாது. இந்த வருஷம் எங்களுக்கு ஹாலிடேயும் இல்லை போல. இல்லாட்ட ஸ்ரீலங்கா இந்தியாண்டு இப்படியே சுற்றி கொண்டு திரிஞ்சிருக்கலாம். என்னத்தை செய்கிறது? இப்படி இப்படி நடந்தால் நாங்களும் போகிறத குறைக்கிறதா நல்லது போலடக்கு.
யா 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 அதான் ஓகே தான்.
டேய்,
மச்சி
என்ன இதில் நிற்கிற பார்க்கல?
நான் நிற்கிறது சரி. இது என்ன என்ன எல்லாம் கோலம் எல்லாம் கலாதியா இருக்கிறவள எங்க எல்லாம் சூட்கேஸோட வலிக்கிற?
அடே, இது ஹாலிடேக்கு ஃபேமிலியோட போகிறோம் சரியோ?
ஹாலிடேக்கு ஃபேமிலியோட போக போறியோ?
ஓ, அதுதான் முன்ன கொஞ்சம் சாமான் கொஞ்சம் வாங்கணுன்றக்கா போய் நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
இது ஹாலிடேக்கு போறோம், கொஞ்சம் சூட்கேஸ் ஃபுல்லா சாமான் கொண்டு வரேன்.
ஓ, இது வீட்டில் அது இதுன்னு கணக்கு வாங்கி வச்சிருக்கு. மா தூள் உப்பு அதெல்லாம் கணக்கு வாங்கி வச்சிருக்கு. இது சும்மா சாம்பிள் கொண்டு வர்றதுக்கு.
நிப்பா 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 நீ இப்போ எங்க எங்க ஹாலிடேக்கு போற?
அடே, இந்த முறை சரியோ ஊர் பக்கம் போகிற ஐடியாவே இல்லை எனக்கு.
ஓ ஓகே.
ஏன்னா எனக்கு தண்ணியிலையும் கண்டமா சரியோ, அவரோட மேலையும் ஆஹா எனக்கு கண்ட மாதிரி தான் தெரியுது.
ஆ அப்போ நீ எங்க எங்க இப்போ ஹாலிடே போற அப்படி நான் சொல்லு.
அதான் இந்த முறை இந்த லண்டனுக்குள்ள இல்லாட்ட இந்த யூரோப்புக்குள்ள சுற்றி வருவோம்ன்றதுக்காக ஃபேமிலியோட போகிறோம் சரியோ.
இப்போ யூரோப்புக்குள்ள சுத்தி பார்க்கறதுக்கு தான் இந்த தூள் உப்பு இதெல்லாம் வேணும் இப்போ நீ.
ஓ ஓ ஓ,
அப்போ ஹாலிடே போய் நீ எல்லாம் நல்லா சமைச்சு கிமைச்சு சாப்பிட போற.
அதுக்கு தான் போகிறோம். கொள்ளையில என்ன போகிறது? அங்கே போய் வாட்டியே சாப்பிட்டுக்கிட்டு வேற தானே கொள்ளையில போகணும் தெரியும்.
அது போனா அந்த போன இடத்துல அங்க உள்ள சாப்பாடுகளை சாப்பிட்டு பார்க்க வேண்டியதானா?
ஆனால் அதில் சிக்கல் இருக்குடா எனக்கு.
ஓ என்ன என்ன அவ்வளோ சிக்கல்? இப்போ என்ன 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 பிரச்சனை சொல்லு, அதை சொல்லு.
இப்போ என்னன்னா, இப்போ உனக்கே தெரியுமோ, அந்த இங்கேருந்து எங்களை கூட்டி கொண்டு போய்
ஓ
வடிவா திருப்பி கூட்டின்னு வரணும் எங்களை.
ஓ வடிவா திருப்பி கூட்டி கொண்டு வரணும்.
ஓ இல்லை, உனக்கு ஏதாவது ஆக்கள் தெரியுமுண்டு இருக்கிறது ஹொலிடே கூட்டின்னு வர்றதுக்கு.
ஓ அதுக்கு இப்போ என்ன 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 வேணும்? அப்போ ஹாலிடே ஃபேமிலியாக போகிறோண்டு எல்லாம் ராசா நீங்கள் வெளிக்கிட்டுட்டீங்கள்.
ஓ,
ஆனால் எந்த இதில் போகிறது, ஆற்ற இதில் சேஃபான போகிறோண்டு அந்த அந்த பற்றி நீங்கள் யோசிக்கல என்ன?
இன்னும் யோசிக்கல. அதுதான் என்ன செய்யணும் தெரியும். அப்படியே சாமானோட திரிகிறேன் நானும்.
அடே உன்னை பாதுகாப்பாக கூட்டி கொண்டு போய் திருப்பி பாதுகாப்பாக கூட்டி கொண்டு சேஃபாக வர்றேன்டா LML இருக்குடாப்பா.
ஆ ஓ, LML.
ஓ
அப்போ LML போகிறது பிரச்சனை. LML நம்ம எனக்கு என்னென்னு தெரியல.
ஓ
எங்கண்ட எங்கே tamil காய்ப்பாங்களா அவங்க?
அடே அவங்கள் எல்லாருமே தமிழ்லாண்டா.
எல்லாரும் தமிழோ?
ஓ எல்லாத்துக்கும் தான் LML இருக்குடா அவங்கள்ட்ட.
எல்லாமே சரி, அது பிரச்சனை இல்லை.
ஓ
இப்போ அங்கே இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் இப்போ ஸ்பெயினுக்கு போனால் அங்கே கொண்டு கூட்டி கொண்டு இதை பற்றி நான் சொல்லிலாம் தர்றதுக்கு அங்கே யாரும் வருவாங்களா எனக்கு அங்கே?
ம் அடே அங்கே ஓடுறதுலேருந்து எல்லாருமே tamil, ஓடுறதுலேருந்து ஓனர் வரைக்கும் எல்லாரும் tamil தான். நீ எங்கெங்கே போக போறியோ உன்னை கொண்டே அங்கே அங்கே கொண்டே விடுவாங்க. அங்கே உனக்கு என்னென்ன முக்கியமான விஷயங்கள் இருக்குது, என்னென்ன நீ பார்க்க வேண்டிய இடத்தை எல்லாம் உனக்கு சொல்லி தருவாங்க, காட்டுவாங்க. உனக்கு டவுட்டுன்னா கேட்கலாம், உண்ட மொழியிலேயே நீ கதைக்கலாம்.
அதுக்கு இப்போ LML இருக்குன்னு சொல்ல போகிறேன்.
யா இப்போ நான் இப்போ LML LMLன்னு சொல்கிறேனே,
சரி, அந்த LML என்ன எனக்கு சொல்ல பாப்போம்.
அடே அதான்டா Luxury Minibus London.
லக்ஸரி மினி பஸ் லண்டனோ?
ஓ, என்ன?
சரி, அவங்க ஏதாவது வீடியோ இருந்தா காட்டுவா எனக்கு, நான் பார்த்து தான் போவேன். நான் உங்களை இன்னும் நம்ப இல்லாது.
வீடியோ நீ நினைக்கிற மாதிரி இப்போ என்ன என்ன நீ mini bus அந்த குட்டி குட்டி பஸ் இல்லை.
ஆ.
இங்கே பேர் வடிவா பேர். LML luxury mini bus London, Heathrow ஏர்போர்ட்டுக்கு மிக அருகாமையில் இருக்கிற Luxury Minibus London மிக சிறப்பான சேவையை செஞ்சு கொண்டிருக்குது. என்னென்ன சேவை என்று தான் நீங்கள் யோசிக்கிறீங்க. ஓ, நீங்கள் ஒரு பிரித்தானியாவுக்கு உள்ள ஒரு சுற்றுலா போக போகிறீங்களோ, அல்லது பிரித்தானியா விட்டு தாண்டி வெளியில் ஐரோப்பா தழுவி ஒரு சுற்றுலா போக போகிறீங்களோ, எல்லாத்துக்கும் Luxury Minibus London வந்து தன்னுடைய சேவையை செய்யுது. இது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டு நிகழ்வுகளாக இருக்கட்டும், திருமண நிகழ்வுகளாக இருக்கட்டும், குறிப்பாக ஒரு நடமாடும் பார்ட்டி பஸ் கன்செப்டில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சுற்றுலாவையும் வந்து மேற்கொண்டிருக்குது. அது எப்படி என்றா, நீங்கள் ஒரு 39 பேர் சேர்ந்து ஒரு சின்னதாக ஒரு பர்த்டே பார்ட்டி ஒன்று செய்ய போறீங்கண்டா, அந்த பர்த்டேக்குரிய சகல ஏற்பாடுகளுமே அங்கே அந்த பஸ்ஸுக்குள்ள இருக்கும். பஸ் ஓடிக்கொண்டிருக்க நீங்களும் அந்த நிகழ்வை சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மறக்க முடியாத ஒரு நினைவுகளை ஏற்படுத்தக்கூடிய தருணமாக Luxury Minibus London வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ சம்மர் ஹாலிடே வருது, நீங்கள் எல்லாம் கடற்கரைக்கு போகணும், அங்கே போய் பீச்சில் எல்லாம் நிறைய என்ஜாய் பண்ணணும்னு நினைப்பீங்க. அதுக்கும் Luxury Minibus London வந்து தன்னுடைய சேவையை செய்யுது. இது மட்டும் இல்லாமல் எல்லா விடயங்களுக்குமே நீங்கள் சுற்றுலாவாக இருக்கட்டும், ஒரு பாதுகாப்பான ஒரு நல்ல ஒரு பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளணும்டா Luxury Minibus London வந்து தன் சேவையை தொடர்ந்து செஞ்சு கொண்டே இருக்குது. குறிப்பாக நீங்கள் இந்த வீடியோ, அதாவது Valvai Suman, அதாவது Valvai Suman என்டர்டெய்னர் வீடியோ பார்த்து தான் நீங்கள் இந்த பஸ்ஸை நீங்கள் புக் பண்ண போறீங்கண்டா கண்டிப்பாக உடனடியாக 50 பவுண்ட் வந்து ஆஃப் இருக்குது. அதாவது நிர்ணயிக்கப்பட்ட தொகையில இருந்து கண்டிப்பாக நீங்களும் இன்றைய இந்த பயணத்தை ஆரம்பிங்கோ. LML.
Wow,
வா, இல்லை வடிவா வடிவா ஃபுல்லா பேர்.
அடே அது சரி, எல்லாம் தமிழாக நாங்கள் வேலை செய்யணும் இதில்.
அடே எல்லாம் tamil ஆக்கள்டா. LML luxury mini bus London வந்து 10க்கு மேல பெரிய பஸ் இருக்கு, அதை விட 7 mini bus இருக்குது. இன்னும் இந்த வருஷம் 6-7 பஸ் வரப்போகுது.
ம்.
அப்ப நீங்க இப்ப 4-5 பேர் ரெண்டு இல்ல, நீங்க ஒரு ஃபேமிலியா போலாம், உண்ட ஊரையே கூட்டி கொண்டு போறாண்டாலும்
ஆ ஆ ஏ ஏக்குப்பா, எந்த ஊரை கூட்டின்னு ஒரு ஐடியா இல்லை, எங்களோட ஃபேமிலியை மட்டும் கூட்டின்னு ஒரு ஐடியா தான்.
சரி சரி, நீ ஃபேமிலியா போகலாம், இல்லாட்டி 4-5 ஃபேமிலி சேர்ந்து போகலாம், இப்படி யூரோப் போகலாம், இல்லாட்டி வேற வேற நாடுகளுக்கு போகலாம். எல்லா இடம் போய் நீ சுற்றி பார்த்துட்டு வர்றக்கண்டா சேஃபான பாதுகாப்பான எங்கெந்த மொழியில கொண்டே கூட்டி கொண்டு போய் உன்னை வடிவா ட்ராப் பண்ணி விடுறக்கண்டா Luxury Minibus London தாண்டா.
ஆ. என்ன அவங்க அந்த பஸ் ஓட விடுவாங்களே என்ன?
பஸ் ஓடவோ?
ஓ.
நீ comedy கேட்குறியோ என்னது கேட்குறேன்னு தெரியல.
ஆ.
ஆனால் உன்னட்டேடாப்பா லைசன்ஸுகள் இதெல்லாம் இருந்தா அவங்கள்ட்டயும் நீ போய் வேலையும் கேட்கலாம்டாப்பா.
ஆ. உண்மையாவோ?
ஓமடா, நீ சரியான டாக்குமெண்ட்ஸ் லைசன்ஸ் எல்லாம் இருந்தேன்டா போய் வேலை கேட்டா வேலையும் கொடுக்கறதுக்கு ரெடியாக தான் இருக்கணும்.
அப்ப எனக்கு வேலையோட ஹாலிடே வந்துரும் சரியோ?
ஓ, நீ வேலையும்
அப்புறம் ஃபர்ஸ்ட் நான் ப்ரொஃபஷனல் லைசன்ஸ் அப்ளை பண்ணணும், தேரிக்கு படிக்கணும், லைசன்ஸ் எடுக்கணும், அதுக்கப்புறம் பஸ் ஓடணும். சரியா?
ப்ரொஃபஷனல் லைசன்ஸோ அதுவே அப்ளை பண்ணாம இப்போ பஸ்ஸோட கேட்டனீடா.
ஓ கேட்டு பார்த்துட்டாண்டா. சரி, அந்த டீட்டெயில்ஸுக்கு நான் சொன்னது thanks. சரியோ? நான் LML போட்டு வரேன்.
கைஸ் நீங்களும் உங்கள் ஹாலிடேயை நல்ல இன்பமாகவும் ஜாலியாகவும் எல்லா இடமும் சுற்றி பார்க்குறதுக்கு சேஃப் அண்ட் என்னது செக்யூரா போகிறேன்டா நீங்கள்.
சரி சரி, செக்யூராக போகிறேன்டா. LMLக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. LML என்றால் லண்டன் mini bus.
இல்லை இல்லை, Luxury mini bus லண்டன்டா.
அப்போ Sorry, luxury mini bus London. Okay, நான் இப்போ அங்கே தான் போகிறேன் புக் பண்ண.
Okay, அதில் சரி போ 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 போ.
நீ பா என்ன? ஆ.
கண்டாக்ட் டீட்டெயில் எல்லாம் இதில் போட்டிருக்கு பாருங்க கைஸ். நன்றி.